தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. குத்துவிளக்கு பூஜை ஒரு நாலஞ்சு பேர் செய்யணுங்களா, கோயிலில் செய்யணுமா, இல்லை வீட்டில் நம்ம தனியாக செஞ்சு போடலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. கடவுளை ஜோதி சொரூபமாக பார்ப்பது வழிபடுவதும் குத்துவிளக்கு பூஜை. பெண்கள் குத்துவிளக்கு ஒரு மங்களகரமான அடையாளம். அதனால் அந்த பூஜை இணைத்து கொள்வதும் பொருத்தமானதாக அமைகிறதுங்க. இது போன்ற பெண்கள் செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள் தனியாக செய்யலாங்க. கோயிலில் ஒரு குழுவாக அமைச்சு அந்த ஒரு 5, 7, 9, 11 இது போன்ற நபர்களையும் செய்யலாங்க. துர்கா ஸ்தோத்திரங்கள் சொல்லி எல்லாருக்கும் பூஜை செய்ய வேண்டுங்க. சப்த லோகத்தில் உள்ள ஸ்லோகங்களையும் 7 தடவை கூறி வழிபட்ட பிறகு 7 முறை பிரதட்சணம் வந்த நமஸ்காரம் செய்ய வேண்டுங்க. திருமணமாகாத பெண்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கவும், மணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிட்டவும், பொதுவாக குடும்பத்தில் கல்வி, செல்வம் போன்ற விஷயங்கள், குடும்ப சண்டைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்க வேண்டிய பிரச்சனைகள் அத்தனையுமே விலகி நல்லபடியாக வாழணும் அப்படின்றதுக்கு குத்து விளக்கு பூஜை செய்யலாங்க. எல்லா தேவதைகளையும் அழைச்சி அந்த ஜோதி சொரூபத்தில் ஆவாகனம் செய்யணுங்க. அவர்களுடைய ஆசைகளை நமக்கெல்லாம் நன்மைகளும் தருவதாகவே இந்த குத்துவிளக்கு பூஜையாகப்பட்டது அமையுங்க. ஸோ அதனால் நம்ம வீட்லேயும் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அது குழுவாக அமைச்சு கூட கோயிலில் கூட பண்ணலாங்க. அது உங்கள் சௌகரியங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.